Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம ஏற்காடு ஏரிக்கிலிருந்து வெறும் அரை கிலோமீட்டர்லேயே இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. 650 சதுரடி இடத்துல 650 சதுர வீடுங்க. 650 சதுரடி இடத்துல 650 சதுர வீடுங்க. மேற்கு வாசலுங்க, மேற்கு வாசலுங்க. வீட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதியோட இருக்குங்க. சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான ஒரு வீடு. வீட்டோட விலை 45 லட்சம் ரூபாங்க. வீட்டோட விலை 45 லட்ச ரூபாங்க. நம்ம சேலம் ஏற்காடு ஏரியிலேருந்து வெறும் அரை கிலோமீட்டர்லேயே இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. வீட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. நல்லா ஒரு சூப்பரான வீடுங்க. நல்லா குடியிருப்புகள் மத்தியில் இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. 650 சதுரடி இடத்துல 650 சதுர வீடுங்க. மேற்கு வாசலுங்க. வீட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. வீட்டோட விலை 45 லட்சம் ரூபாங்க. வீட்டோட விலை 45 லட்ச ரூபாங்க. அது இல்லாமல் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போவே என்கொயரி பண்ணிவிட்டு அப்பப்போவே இடத்த போய் பார்த்துருங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்தில் பர்டிகுலராக விற்றுருதுங்க. ஸோ அதெல்லாம் நம்ம சேனலில் போகிற 3 மாதத்துக்குள்ளே இருக்கிற வீடியோ மட்டும் நீங்கள் பாருங்கள். 3 மாதத்துக்கு மேலே இருக்கிற வீடியோ பார்க்க தேவை. உங்களோட பொன்னான நேரத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவைங்க. நல்லா ஒரு சூப்பரான ஒரு வீடு, வாஸ்து முறைப்படி கட்டிய வீடு, குடியிருப்புகள் மத்தியில் நம்ம ஏற்காடு ஏரியிலேருந்து வெறும் அரை கிலோமீட்டர்லேயே இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. 650 சதுரடி இடத்துல 650 சதுர வீடுங்க. மேற்கு வாசலுங்க. 20 அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. வீட்டோட விலை 45 லட்ச ரூபாங்க. வீட்டோட விலை 45 லட்ச ரூபா. வீட்டை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.